ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். ரொம்ப நாள் ஆச்சு வாங்கிட்டு வந்து gulabjamun பேக்கெட்டு செய்யணும் செய்யணும்னு நினைப்பேன், செய்யலை. அது எக்ஸ்பைரி ஆகிறதுக்குள்ளே செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி எடுத்து செஞ்சேன். எப்போயாச்சும் தான் வாங்குவோம், இயர்லி ஒன்ஸ் தான் வாங்குவோம்னு வச்சுக்கோங்களேன், அடிக்கடிலாம் செய்ய மாட்டோம். சரி வாங்கிட்டு வந்துட்டு அது ரெண்டு பேக்கெட்டையும் ஒரே டைமில் கொட்டிட்டேன். கொட்டிட்டு இந்த மாதிரி நல்லா பிசையணும். நிறைய பேர் வந்து சாஃப்டாக பிசையணும்னு சொல்லிலாம் சொல்லிட்டு அந்த மாதிரி சாஃப்டாக பிசையலாம். பிசைஞ்சோம்னா கே வீரல் வீரலாக விட்டு உடஞ்சிரும் gulabjamun. நிறைய பேர் சொல்லுவாங்க எனக்கு வந்து குண்டாவே வரல, அப்படியே உடஞ்சி உடஞ்சி போகுதுன்னுலாம் சொல்லுவாங்க. இது வந்து நம்ம வந்து நல்லா அழுத்தி நல்லா மாலிஷ் பண்ணுற மாதிரி பிசையணும். பிசைஞ்சிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வைங்க, ஒரு பத்து நிமிஷம் அது அப்படியே இருக்கட்டும். நீங்கள் சுடு தண்ணி ஊற்றி பால் ஊற்றி அது மாதிரிலாம் நிறைய பேர் பிசைவாங்க, நான் பார்த்துருக்கேன். பட் அந்த மாதிரிலாம் எதுவுமே வேணாங்க, சாதாரணமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சாவே போதும், நல்லா வரும். இந்த மாதிரி நல்லா குண்டு குண்டாக நான் சின்ன சின்னதாக போடலாம், நான் கொஞ்சம் பெருசாக தான் போட்டேன் இன்றைக்கி. இன்னும் ரொம்ப சின்னதாக கூட போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் கொஞ்சம் பெருசாக போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய தானே இருக்குதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டுட்டேன். காலி ஆகிடும். அது ரொம்ப சில்லுன்னு வச்சும் சாப்பிட்லாம், ஹாட் ஜாமுனாவும் சாப்பிட்ருவோம், காலி ஆகிடும். ஆளுக்கு ரெண்டு மூணு எடுத்தால் காலி ஆகிடும். gulabjamun பொறுத்தவரையிலும் சாப்பிட்றதுக்கு பயப்பட வேண்டியதே இல்லை. இந்த மாதிரி எல்லா உருண்டைகளையும் பண்ணிட்டேன். பண்ணி முடிச்சுட்டு ஜீரா வந்து நான் வந்து கொஞ்சமாக தான் சுகர் போட்டேன். நீங்கள் வேணும்னா இன்னும் கூட ஒரு ரெண்டு டம்ளர் போட்டுக்கலாம். உங்களுக்கு எப்படி சுகர் வேணுன்றதை பற்றி, எங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் வேணுன்றதுக்காக நான் வந்து ஒரு அரை கிலோ சுகர் கிட்ட தான் போட்டேன். அதுக்கு மேலே நான் போடல. ரெண்டு பேக்கெட்டுக்கு அரை கிலோ கம்மி தான், இன்னும் கூட அதிகமாக போடலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவைன்றதை பொறுத்து நீங்கள் போட்டுக்கோங்க. சுகர் போட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஏலக்காய் தட்டி போட்டுடுறேன். தேவைன்னா அதில் கலர் பவுட்ரு கூட கொஞ்சம் போட்டுக்கலாம், நான் போடல, தேவைப்படுறவங்க போட்டுக்கலாம், நான் போடலை. இந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் ஊற்றிடுங்க. ஒரு ரெண்டு ரெண்டு சொம்பு இந்த சொம்பில் தண்ணி ஊற்றினேன். ஊற்றிட்டு அப்படியே ஜீரா கொதிக்கிட்டோம், நல்லா கொதிச்சுட்டே இருக்கட்டும். ரொம்ப பிசு பிசுன்னு கம்பி பதம் வர அளவுக்குலாம் வைக்க வேண்டியது இல்லைங்க. கையில் பிசு பிசுப்பு தன்மை வந்தால் போதும். இதில் நல்லா ஏலக்காய் பொடி இடித்து போட்டுருங்க. நெக்ஸ்ட்டு குலோப் ஜாமுனை எடுத்து பொரிக்க வேண்டியது தான். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினா கூட gulabjamun ஈஸியாக பொரிக்கலாம். gulabjamun பொரிக்கிறது வந்து நான் கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி குலோப் ஜாமுனை போட்டு அப்படியே உருட்டி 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 விட்டுட்டே இருக்கணும். கரண்டி எடுக்காமல் நம்ம உருட்டி உருட்டி விட்டுட்டே இருந்தோம்னா அது அப்படியே வந்து உருண்டு நல்லா இதுவாக ஒரு ஷேப்பில் வந்துடும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், நல்லா ரவுண்ட் ரவுண்டாக நல்லா வரும். அதனால தான் இந்த மாதிரி உருட்டணும். கொஞ்சம் பெரிய கடாயாக இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். நான் கொஞ்சம் சின்ன கடாயில் வச்சுட்டேன். நம்ம இந்த மாதிரி உருட்டிகிட்டே இருந்திங்கன்னா அது ஒரு நல்ல ரவுண்டு ஷேப்பில் வந்துடும். வெடிப்பும் வராது. பார்த்தீங்கன்னா நல்லா ரவுண்ட் ரவுண்டாக அப்படியே இருக்கும். அதை வெடிச்சிச்சினாவே உங்களுக்கு பிரிஞ்சிடும் gulabjamun. இந்த மாதிரி நல்லா உருட்டி உருட்டி விட்டுக்கிட்டே மை சிம்மில் வச்சு அப்படியே பொரிங்க. ஏன்னா இல்லைன்னா உள்ளே வேகாது. அதனால் சிம்மில் வச்சு பொரிங்க. ஏன்னா gulabjamun வந்து ஆ அதில் பால் பவுடர் ஆட் பண்ணிருக்கிறதுனால டக்குன்னு வந்து கலர் சேஞ்ச் ஆகிடும், உள்ளே வேகாது. அதனால் நம்ம பொறுமையாக சிம்மில் வச்சு இந்த மாதிரி உருட்டி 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 வறுத்து எடுக்கணும். இந்த மாதிரி நல்ல கலர் வரட்டும். ஒரு நல்ல கலர் வந்தோடனே எடுத்துருங்க. எடுத்துட்டு அதை அப்படியே நல்லா கொதிச்சு ஜீரா பாருங்கள். ஜீரா நல்லா எல்லா குலோப்ஜாமுனையும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஜீராவில் வந்து பிசு பிசுப்பு தன்மை இருக்கான்னு பாருங்கள். கையில் இப்படி பிசு பிசுன்னு ஒட்டுதுன்னாவே ஜீரா ஓகே போதும். அந்த அளவுக்கு இருந்தால் ரொம்ப கம்பி பதம் வச்சிங்கன்னா ஊறவே ஊறாதுங்க. இந்த மாதிரி நல்லா பிசு பிசுப்பு தன்மை வந்தவுடனே எடுத்து இதில் ஊற்றி கொட்டி மூடி வச்சிருங்க. அவ்வளோதான். மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம், நான் ஒரு அரை ஹவர் கால் ஹவர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உப்பிட்டு இருக்கும் சூப்பராக. எனக்கு ஹாட் ஜாமுன் சாப்பிட ரொம்ப பிடிக்கும். நான் அப்போவே எடுத்து ஒரு ரெண்டு ஹாட் ஜாமுன் சாப்பிட்டேன். எனக்கு ஹாட் ஜாமுன் ரொம்ப பிடிக்கும் சாப்பிட்றதுக்கு, நல்லாயிருக்கும். ஐஸ்கிரீமோடையும் நல்லாயிருக்கும். மோஸ்ட்லி ஹாட் ஜாமுன் தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் சூடாகவே சாப்பிடுவேன் நான். இந்த மாதிரி கலரி விட்டுட்டு நல்லா ஜீராவில் எல்லாத்துலேயும் நல்லா அமுக்கி விட்டுட்டு அப்படியே தட்டு போட்டு மூடிட்டிங்கன்னா அப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா குண்டு குண்டு gulabjamun சூப்பராக ரெடி ஆகிடும். நல்லாயிருக்கும். சா பார்க்கவே அவ்வளோ நல்லா இருந்தது. நல்லா இன்னும் ஊறும் ஊறணும். நான் கொஞ்சம் சீக்கிரமாக எடுத்து ஹாட் ஜாமுன் சாப்பிட்றதுக்காக ரெண்டு பீஸ் எடுத்து நான் சாப்பிட்டுட்டேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் சேனல் பிடிச்சிருந்தா thank you. சூப்பராக இருந்திருக்கு பாருங்கள். இன்னும் ஊறணும். ஆனாலும் நான் சாப்பிட்டேன் ஒரு பீஸ் எடுத்து.